கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வசனம் லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். நீங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும்போது உன் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை தீர அறுக்காமலும் சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும் உன் திராட்சை தோட்டத்திலே பின் அறுப்பை அறுக்காமலும் அதிலே சிந்தி கிடக்கிற பழங்களை பொறுக்காமலும் அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டு விடுவாயாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். கர்த்தர் பண்றதாக இந்த வசனத்தில் பார்க்கும்போது கர்த்தர் சொல்லிப்பாரு. கர்த்தர் என்ன சொல்லிப்பாங்கன்னா, ஒரு வயலில் அறுக்கிறோன்னா அது கடைசி அந்த எண்டில் இருக்கிறதுல அறுக்காதப்பா, விட்டுரு. அதே மாதிரி இப்போ ஒரு திராட்சை பழம் அறுக்கிறியா, முதல்ல ரெண்டாவது இப்போ முதல்ல எடுக்கிறா, நிறைய பழங்கள் இருக்குது, அது மீதியை விட்டுரு. இது யாருன்னா எளியவன், பரதேசி, எளியவன் ஒன்று உங்களோட பொருளாதாரத்தில் சிறுமையாக இருப்பாங்கல்ல, அவன் சாப்பிட்டு போட்டு அப்படி சொல்லிப்பார். நான் உங்கள் தேவனாக கர்த்தர்னு சொல்லிப்பார். ஏன்னா தேவன் இரக்கமுள்ள தேவன், அவர் நிறைவாக கொடுக்குற தேவன். உன்னை நான் நிறைவாக நான் ஆசீர்வதிச்சிருக்கேன், நீ சிறுக சிறுக அதெல்லாம் பார்க்காத, நீ அதை பார்க்காம விட்டுரு, உன்னை நான் இன்னும் இடங்களும் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிப்பார். இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம இன்னைக்கு வயல் இருக்காது, திராட்சை இருக்காது. ஆனால் இந்த வயலும் திராட்சையும் சொல்லியிருக்காருன்னா அந்த காலத்துல வயலும் திராட்சை இருந்தது. இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் பண்ணியிருப்போம்? நம்ம ஒரு எல்லா செலவுங்க சில விஷயங்களை செஞ்சு கணக்கு பார்ப்பாங்க. இப்போ ஒரு அந்த மாதிரி ஒரு எளியவர்கள் நீங்கள் வந்து சில விஷயங்கள்ல ஒரு நீங்கள் ரொம்ப பொருளாதாரத்தில் நல்லா இருக்கலாம், ஆனால் ஒன்றுமே இருக்காது. அவன்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபாவோட குறைச்சி கேட்போம், அவன்கிட்ட ஒரு வேலை வேலை குறைச்சி கேட்போம். இந்த மாதிரி சில விஷயங்கள்ல எளியவர்களும் பரதேசியமாக இருக்கு. அவன்கிட்ட அவனுக்கு வரக்கூடியதில் நீங்கள் கொஞ்சம் சிறுமையை பிடிச்சி வந்து நீங்கள் அது கொடை கிடைக்கல, அதுவும் ரைட்ஸாக தான் இருக்கும். ஆனால் தேவனுடைய பார்வைக்கு அது தவறானதாக இருக்கும். ஏன்னா தேவன் என்ன சொல்றாரு, செலவு ரொம்ப வாட் சர்ப்ளஸாக இருக்குதா, அது கொடுக்க தான் கர்த்தர் சொல்லியிருக்காரு. என்றைக்குமே உன் கை அது சில விஷயங்கள் உன்னையும் வந்து நம்ம நம்ம இன்னொன்று எங்கேயோ கோட்டை விடுவோம், எவ்வளோ பைசா சொல்லிப்போம் மருத்துவத்துக்கு அதுக்கும் சொல்லிப்போம். ஆனால் ஒரு எளியவர்களாக இருப்பாங்க, சாப்பிட்ற வழி இல்லாமல் இருப்பாங்க. அவன்கிட்ட போய் நம்ம கணக்கு பார்க்கறதோ, அவனுடைய காரியத்தில் நான் அவனுக்கு நான் அவனை கொடுக்க வேண்டியது இல்லையோ ஃபுல்லாக கணக்கு பார்த்து ஒரு ரூபா கூட விடாமல் பிடிப்போம். அப்படிலாம் விடாதுங்க, சில விஷயங்கள்லாம் விடுங்கன்னு கர்த்தர் சொல்லுவார். அப்படி விடும்போது உன்னை கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார், கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஏன்னா வேதத்தில் அதை மாதிரி தெளிவாக கதை எவ்வளோ காரியங்கள்லாம் இது தெளிவாக போட்டிருப்பார். நம்ம வாழ்க்கையை நம்ம நிதானிச்சு பார்ப்போம். நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட எவ்வளோ எளியவர்கள் இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம கேட்குற நமக்குமே அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நம்மளோட எவ்வளோ விஷயத்தில் பொருளாதாரத்தில் எல்லோரும் எவ்வளோ சிறுமையானவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு வாழ்க்கைக்கு உள்ளே போனாலும் தெரியும், அடுத்த ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்லாத எத்தனையோ ஜனங்கள் மத்தியிலும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வெளியே தெரியாது, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்கள்ட்டையும் அவங்க காரியங்களும் நம்ம சில விஷயங்களை அந்த வேதம் சொன்னதுபடி அந்த சைடில் இருக்கிற அறுக்காமலும் பின்னறுப்புக்கு திராட்சையை பழக்க பறிக்க போகாமலும் அதை விட்டுணுமா, அதை கணக்கே பார்க்கக்கூடாதான். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய கிருபை செய்வார். அப்படிப்பட்ட கரத்தை கொண்டு தான் அநேக ஜனங்களை போஷிக்க தேவன் கிருபை செய்வார். அந்த பாத்திரம் தான் அநேகர் பிரயோஜனப்படும். இந்த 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 பா அந்த பா நீங்கள் எதிர்காலத்துக்குமே பிடிச்சிட்டு இருந்தோம்னா அந்த பாத்திரம் எது யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. நம்ம கர்த்தர் காணிக்கை கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். கர்த்தர் காணிக்கை கொடுக்கணும், அது காணிக்கை கர்த்தர் கர்த்தர் வேதத்தில் இருக்குது. அந்த நம்ம அந்த காணிக்கைகள் அந்த அது அவராக வாங்கி சாப்பிட்றாரு இல்லை, அது வேதம் சொல்லுது, இந்த ஏழைக்கு இறங்குற கர்த்தருக்கு இடம் கடன் கொடுப்பாங்கன்னு சொல்லுது. ஸோ நம்ம ஆனால் நம்மளால் எங்கே கொடுக்க மாட்டோம், ஆலயத்துக்கு கர்த்தருக்கு ஆணை கொடுப்போம். அந்த இதை நம்ம இதை செய்வோம். அந்த ஒரு விஷயம் நம்ம நிதானித்து நம்ம வாழ்க்கை சீர்படுத்துவோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலம் அநேக எளியவர்களுக்கும் குறைபட்டவர்களையும் உங்களை தேவன் போஷிக்க பயன்படுத்துவார். உங்கள் கருத்தை அர்ப்பணிப்போம். இந்த பூமியும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.